இப்போ கூட பொதுச் செயலாளர் அவர்களை நான் மேடையில் பார்த்துட்டு மட்டும் கீழே இறங்கிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அலோவ் பண்ணலை. ஒரு நாலு பேர் செயின் போட்டு லாக் பண்ணி இல்லை இல்லை பார்க்கக்கூடாது இருங்கம்மா அப்படின்னு ஒரு ஹார்ஷான டோன்ல சொன்னது.
வைஷ்ணவியே போயிடுச்சா, நம்ம லெட்டர் பேரில் கொடுத்து போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எப்படி கட்சி நடத்துறது, எப்படி க்ரௌடு வரும்? ஐயோ திமுகவுக்கு போயிடுச்சா, ஐயோ இன்னும் நமக்கு டஃப் ஆச்சே. ஹேய், திமுக அளவில் மேல்மட்டத்திலே வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், நீ என்னம்மா காமெடி பண்ணுற? ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் உண்மையாலுமே பிரச்சனையாக இருந்தால் அதை தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டிய வேலையை தான் பார்க்கணும். திமுகலையோ அதிமுகவிலையோ கட்சிக்குள்ளே வந்து ஆறே மாதமான அடிப்படை உறுப்பினர் மட்டும் கார்டு வாங்கின ஒரு நபர் நான் கட்சியை விட்டு விலகிறேன்னு சொல்லி செய்தி போட்டால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை செய்தி ஆக்கியிருப்பியா? உனக்கு ஒரு ஊடக பிம்பம் இருக்கின்றதை தாண்டி நீ திமுகவுடைய பிள்ளையாக இருக்கிறாய். உங்கள் அம்மா தொட்டிங்கனாக்கா பர்சனலாக தொட்டிங்கன்னா பர்சனலாக தொடுவோம். நீ பர்சனலாக தொடாமல் அரசியல் ரீதியாக என்ன விமர்சனம் வேணால் வை, அது விமர்சனம் செய்வதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ராஜமோகன் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறாரு. அவர் கோயம்புத்தூர் மாநாட்டில் சொல்கிறாரு, எனக்கு நான் சொல்கிறது அப்படியே சொல்லுங்கள், tvk டிவிகேன்னு சொல்லுங்கன்னு. அதெல்லாம் tvk டிவிகேன்றாங்க, எனக்கு tvk டிவிகேன்னு கேட்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்களாம் tvk தான் போவீங்க அவர் சொல்கிறாரு. எனக்கு எப்படி திரும்ப கேட்குது?
அரசியல் கட்சி தலைவர் பூத் கமிட்டி போட்டுட்டு இருக்காரு, கீழே டப்பாங்குத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அரசியல் தலைவர் இருக்கும்போது இங்கே குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இதுவா அரசியல் அப்படின்னு கேட்குறாரு.
ம் சேலத்தில் உதயநிதி நடத்தின மாநாட்டில் உட்காந்து சீட்டு விளாண்டாங்க, தெரியுமா உங்களுக்கு?
காவாலா பாரு,
போடா அப்படின்ட்டு அவன் பாட்டு சீட்டு விளாண்டாங்க, கவனிச்சிங்களா?
காவாலா பாட்டு.
ஆ, அதுக்கப்புறம் வா காவா அலிடா, நான் காவா அலிடா, நீங்கள் காவாலின்னு எங்களுக்கு தெரியும், இதில் பாட்டு வேறு போட்டு காட்டினீங்களான்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்போ.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டிக்கு அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கிறத பார்க்குறோம்.
ம் ம்
ஏற்கனவே பூத் கமிட்டி அப்போவே ஒரு தாவேக்காவுடைய ஒரு விர்ச்சுவல் வாரியர் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்க கூட என்னை வந்து உள்ளே வந்து அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி அப்போயே ப்ரெஸ் மீட்டில் வந்து சர்ச்சையானதாக பார்த்தோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு உருக்கமான கடிதம் ஒன்று அவங்க மனதை கல்லாக்கிக்கிட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க.
ம் அடேங்கப்பா. ஆ
மனதை கல்லாக்கிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்சிக்குள்ளே நான் அப்படிலாம் வேலை செய்ய வந்திருக்கிறோம், அதாவது கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நாசக்காரர்கள் அதே போல் நிர்வாகிகள்லாம் வந்து எனக்கு ரொம்ப தடையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வைஷ்ணவிங்கிறவங்க விலகல் கடிதத்தை போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
யார் அந்த நாசக்காரர்?
சரி, எனக்கு இயல்பாக ஒரு வேலையை சொல்லுங்கள்.
வைஷ்ணவி எவ்வளோ காலமாக தாவேக்காக்குள் பயணப்படுகிறார்? நம்பர் ஒன்று சொல்லுங்கள்.
கட்சி தொடங்கியே பண்ற ஒன்னே கால் வருஷம் தாங்க ஆகுது.
அதுதான் நீ எவ்வளோ நாளாக பயணம் பண்ணுற?
கட்சி தொடங்கிலே வந்திருப்பாங்க.
இல்லை, கட்சி சார்பாக சொல்கிறது அதிகபட்சம் ஆறு மாதம் கூட கிடையாதுன்றது தான் நம்பர் ஒன்று.
ம்.
நம்பர் ரெண்டு, வைஷ்ணவி சொன்னது எனக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பும் இவ்வளோ பெரிய ஆதரவும் என் டிவிகே கட்சி சார்பாக மக்களிடம் கிடைத்திருக்கிறது. ஓகேவா? அப்போ உன்னை வந்து கட்சிக்காரன் அங்கீகரித்து உன்னை தூக்கி கொண்டாடுறான். இப்போது இவ்வளோ பெரிய அங்கீகாரம் பெற்ற நீ எதற்காக இப்போ கட்சியை விட்டு வெளியில் போகிற அப்படின்னா, யாரோ என்னை கார்னர் பண்ணி சொல்கிறாங்க. யார் யார் சார்? இந்த மாவட்ட நிர்வாகின்னு சொல்லுது.
ம்.
மாவட்ட நிர்வாகி பேர் ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல என் நகை ஒருத்தன் திருட்டான், எல்லாம் திருட்டு பள்ளி செக் பண்ணால் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. யார் அந்த நிர்வாகி பேர் சொல்லு, என்ன நெருக்கடி உனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லு. சரி, மாவட்ட செயலாளருடைய அனுமதியோ அல்லது கட்சியின் அனுமதி பெற்றா நீ வந்து ஊடகத்தில் உட்காந்து பேசின? இல்லை இல்லை, மாவட்ட க கட்சியோடைய அனுமதி பெறல, மாவட்ட செயலர் அனுமதி பெறல, நீ உனக்கான விளம்பரத்தை நீ தேடிக்கொண்டாய்.
ம்.
அப்போ உனக்கான அங்கீகாரம் இங்கே இருக்கும் பொழுது நீ டக்குன்னு இப்போ வெளியே போக வேண்டிய அவசியம் என்ன? பூத் கமிட்டி மாநாட்டுக்கு பூத் ஏஜென்ட்டு தான் கூப்பிடுவாங்க, அவங்கள சார்ந்த நபர்கள் கூப்பிடுவாங்க. நீ வெறும் உறுப்பினர், உறுப்பினர் இருக்கக்கூடிய நபரை உள்ளே விடல, நீயா போய் அடம் பிடிச்சி உனக்கு ஃப்ரேமை நீயா உருவாக்கிட்டனால என்னை உள்ளே விடுன்னு அடம் பிடிச்சாக்கா இது சாத்தியமா? ரெண்டாவது விஷயம், திமுகலையோ அதிமுகவிலையோ கட்சிக்குள்ளே வந்து ஆறே மாதம் ஆன அடிப்படை உறுப்பினர் மட்டும் கார்டு வாங்கின ஒரு நபர் நான் கட்சியை விட்டு விலகிறேன்னு சொல்லி செய்தி போட்டால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை செய்தி ஆக்கியிருப்பியா? நல்லா யோசிச்சு பாருங்கள். எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவது செய்தி ஆக்கிருமா? ஏய் யார் யா நீன்னு கேட்கும். உனக்கு ஒரு ஊடக பிம்பம் இருக்குன்றதை தாண்டி நீ திமுகவுடைய பிள்ளையாக இருக்கிறாய். உங்கள் அம்மா யார்?
ம்.
திமுக. திமுக
இல்லை, அதையெல்லாம் தாண்டி தான் கட்சிக்குள்ள வந்திருக்கிறாங்க.
புரிய வைக்கிற இருங்க. அவங்க உங்கள் அம்மா திமுகவை சார்ந்து இருக்கிறனால தான் இந்த ஊடகம் வந்து இவ்வளோ பெரிய செய்தியாக்குச்சு. ஏன்னா உங்கள் அம்மாவே திமுக விட்டு வெளியில் வரேன்னு சொல்லிட்டு இனிமேட்டு போக மாட்டேன் டிவிக்கே தான் சொல்லிட்டு அங்கே ஒரு போஸ்டிங் கொடுத்துன்னு ஓடி போயாச்சு. இப்போ வைஷ்ணவிக்கு பிஜேபிலேருந்து வானதி சீனிவாசன் அழைப்பு பிடிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இயல்பாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன். இந்த நபர் தான் எனக்கு பிரச்சனை கொடுத்தாருனாக்கா அந்த இவ்வளோ லெட்டர் எழுதுன நீ இந்த நபரால் இந்த பிரச்சனை வந்ததுன்னு ஏன் சொல்லலை? சொல்லிட்டு ஈஸியாக சொல்லியிருந்தனாக்கா கட்சி மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூப்பிட்டு கேட்டிருப்பாங்கல்ல, என்னப்பா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு, என்ன விஷயம்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
ம்.
அதை செய்யாமல் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு நீ வெளியில் போகிறேன்னா இது எப்படி நம்புவதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
இதுதான் பிரச்சனைன்னு வெளிப்படையாக சொல்லிதான்.
இல்லை, கட்சி கட்சி வளர்ச்சி குறித்து ஒரு நேர்காணல் கொடுக்கறது கூட நீங்கள் கொடுக்காதீங்க, இது பேசாதீங்க, மாவட்ட தலைவரை தாண்டி மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்களை தாண்டி நீங்கள் ரொம்ப அதிக விளம்பரப்படுறீங்க, ஒரு லைக்ஸ் வந்தால் கூட அதை கூட கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக இருக்குல்ல இந்த குற்றச்சாட்டுகளும்.
ம் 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 ம்
இப்படியெல்லாம் கூட இருக்குதா கட்சிகளா?
யார் கண்டிச்சா சொல்லு? அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். யார் கண்டிச்சா?
ம்.
இன்னார் கண்டிச்சார், இன்னார் இதை சொன்னார்னு சொல்லுமா? ஏம்மா நீ வந்து கட்சியோட அனுமதி பெற்று போய் உட்காரல, நீ கட்சியில் பொறுப்புலையும் இல்லை.
ம்.
ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீ பொறுப்பில் இருந்தால் தான் ஒரு மாவட்ட செயலர் கூப்பிட்டு உன்னை கண்டிக்கிறதுக்கே உரிமை இருக்குது. கரெக்டுங்களா? பொறுப்புலேயே இல்லைங்க, நான் வந்து கட்சியிலே வந்து நான் வந்து வெறும் உறுப்பினராக இருக்கேன்னு சொல்லி ஒரு நபர் போகிறத ஒரு மாவட்ட பொறுப்பாளர் ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா?
இல்லை, பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தர்றதா தான் vijay அவர்கள் சொல்கிறாங்க.
இல்லை சார், அதுக்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு அதிகாரம் இருக்கா?
ம். இல்லை, க தாவேக்கால டிவிகேல பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரும் அப்படின்னு தான் vijay அவர்கள் சொல்றாங்க.
ம்
அங்க பெண்களுக்கு உரிய இடம் கொடுக்கப்படலை அப்படின்றது அவங்க குற்றச்சாட்டாவே இருக்கு.
அப்போ மிச்ச பெண்கள்லாம் இவ்வளோ பேர், இத்தனை கோடி பேர் இருக்காங்களே, அவங்களாம் இடம் கொடுக்காம உள்ள உட்காந்துருக்காங்க. நீ மூணே மாதத்தில் ஸ்ட்ரெயிட்டாக நான் ஹீரோ தான் அவன், ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோயின் தான் அவன், ஸ்ட்ரெயிட்டாக ஜெயலலிதா ஸ்டாலின்ட்ட தான் பேசுவேன், அந்த மாதிரி தான் நான் வருவேனாக்கா அரசியல் கட்சியில் சாத்தியம் இல்லை.
ம்.
எத்தனை ஆண்டு காலமாக கட்சியில் உழைத்த நபர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குன்னா பல ஆண்டு காலம் உழைச்சிருக்கணும். மூணு மாதத்துக்கு நான் மீடியாவில் உட்காந்து பேசிட்டு என்னை தூக்கி கொண்டாடுறான். இதில் அந்த அம்மா சொன்ன இன்னொரு வார்த்தை, எல்லாரும் என்னை க்ரஷ் மெட்டீரியலாக பார்க்குறாங்க, எனக்கு இது பிடிக்கல.
ம்.
நோட் நல்லா அந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. என்ன எல்லாரும் என்னை க்ரஷ் மெட்டீரியலாக பார்க்குறாங்க, என்னை யாரும் க்ரஷ்ஷாக பார்க்காதீங்க.
கிரஷ் மெட்டீரியல். ஆ.
அப்போ உன்னை என்னவா பார்த்துருக்கான்? கருத்தியல் ரீதியாக பார்க்கலையா? அப்போ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கம்மா, நீ வந்து உள்ளபடியே டிவிகேக்காக நீ பயணம் பண்ணுனாக்கா கட்சியில் கட்சியோட வரலாறு உங்கள் குடும்பமே அரசியல் குடும்பம், அவங்கள்ட்ட கேளு எவ்வளோ ஆண்டு காலமாக நம்ம கட்சிக்காக வேலை செஞ்சால் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கான பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், அப்புறம் சீட்டு கிடைக்கும் தெரிஞ்சுக்கணும். மூணே மாதத்துக்குள்ளே உன்னை தூக்கி ஊடகத்தில் கொண்டாடிட்டான்றதுக்காக எல்லாரும் கொண்டாடணும்னு நினைக்கிறது தவறு.
ம்.
ரெண்டாவது விஷயம், யார் அந்த மாதிரி சொன்னான்றது வெளிப்படையாக சொல்லாமல் நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக டிவிக்கு மேலே வந்து குற்றச்சாட்டு சொல்வது.
ம். இல்லை, அவங்க இப்போ விலகலுக்கான நோக்கம் என்னவாக இருக்கும்? ஏன்னா ஒரு தரப்பு வந்து அவங்க வந்து திமுகவில் ஐடி விங்கில் வந்து இப்போ இன்ஃப்ளூயன்சராக ஆக போகிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்க.
ம் ம் ம்
ரெண்டாவது பக்கம் தவெக தரப்புல சொல்லுவோம், அவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் முடிஞ்சு இப்போ அவங்க வந்து தனி ப்ரொமோஷன், தனியாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அந்த இடத்துக்கு போயிட்டாங்க.
ம் ம் ம்
அதனால் இனிமேல் அவங்களால இனிமேல் அவங்களுக்கு வந்து த கட்சி வந்த வேலையை அவங்க முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ரெண்டுத்துல எந்த பார்வை சரியாக இருக்கும்?
இல்லை, tvk கட்சி அந்த பிள்ளை போனதால க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம். நீங்கள் அந்த பார்வையில் தான் பார்க்கணும். வைஷ்ணவியே போயிடுச்சா, நம்ம லெட்டர் பேரில் கொடுத்து போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எப்படி கட்சி நடத்துறது, எப்படி க்ரௌடு வரும்? ஐயோ திமுகவுக்கு போயிடுச்சா, ஐயோ இன்னும் நமக்கு டஃப்பாச்சே. ஹேய், திமுக அளவில் மேல்மட்டத்திலே வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், நீ என்னம்மா காமெடி பண்ணுற? உனக்கு உள்ளபடி கட்சியில் சேர்ந்து பணியாற்றணும், மக்கள் பணி ஆற்றணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா உங்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் உண்மையாலுமே பிரச்சனையாக இருந்தால் அதை தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டிய வேலையை தான் பார்க்கணும்.
அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க.
ம்
பொதுச் செயலாளர் அவங்க அப்ரோச் பண்ணுறேன், என்னால் அவங்க சந்திக்க முடியல, மெசேஜ் போட்டிருக்கிறேன், ஒரு தடவை மீட்டிங்கில் நான் போக பார்க்குறேன், மணி சங்கிலி சங்கிலி போட்டு என்னை கீழே அனுப்புகிறாங்க அப்படின்றலாம் சொல்கிறாங்களே
நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரை பொதுச் செயலாளர் பார்ப்பாரா? ஜெயலலிதாவை ஜெயலலிதா என்னவா இருந்தாங்க கட்சியில்?
பொதுச் செயலாளர்.
அந்த பொதுச் செயலாளரை நான் கடை கோடி தோண்ட நான் உன்னை பார்க்குறேன்னு சொல்கிறேன், பார்க்க விட மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொன்னால் என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ.
எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவனே அப்பாயின்மெண்ட் வாங்கி குத்த வச்சு உட்காந்துருக்கணும். ஜெயலலிதா இருந்த காலகட்டம் என்னன்றது நமக்கு தெரியும், அந்த பிள்ளைக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல.
ம்.
அவ்வளோ பெரிய ஆளுமையாக எப்படி இருந்தாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே அவருடைய பிஏ பூங்குன்றம் நான் பேசியிருக்கிறேன். அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட நம்ம எத்தனை முறை அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னவெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போய் அந்த அம்மா டேபிளுக்கு ஃபைல் போயிடுச்சான்றதை பார்த்து அவங்க நமக்கு ஒரு டைம் கொடுத்து அந்த டைமுக்கு முன்னாடியே போய் குத்த வச்சு உட்காந்து எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பொதுச் செயலாளரை பார்க்கணும், பார்க்க மாட்டார். அவனுக்கு குற்றச்சாட்டு வச்சு நான் கட்சி விட்டு வெளியே பண்ணப்போ யாருக்கு நஷ்டம் சார்?
ம்.
நீங்கள் இயல்பாக ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
டிவிக்கேன்னு இல்லை, தமிழ்நாட்டில் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை. நீங்கள் உள்ளபடி உளப்படி மக்களுக்காக பணி செய்யணும்னு நினச்சினாக்கா எந்த கட்சியில் சேர்ந்து வேணாலும் பணி செய்யலாம். அதில் எந்த தடையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரையும் பெருசாக குறை சொல்லி யாரையும் இது பண்ணலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்களுக்கான உழைப்பை நீங்கள் போட்டீங்கன்னாக்கா அதற்கான பலன் கிடைக்கும். எப்பயுமே வந்து நம்ம எதை விதைத்தோமோ அதற்கான விஷயத்தை நம்ம அறுவடை செய்வோம்.
ம்.
அதற்கான காலம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன அமையுமே தவிர அதுக்குள்ளே நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் தேவையில்லாமல் செஞ்சுருக்கீங்க மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ அதே போல் மக்கள் கலை இலக்கிய கழகத்துடைய பாடகர் கோவன், நம்ம ஏற்கனவே வந்து ஒரு முறை நம்ம அவரை பற்றி பேசியிருக்கோம்.
என்னது, என்ன பேர்? கோவணமா?
ஆ கோ கோவன் அவர் பேர், பாடகர்.
ஓ சரி சரி. ஆ
அப்போ அவர் பேசிய ஒரு சர்ச்சைங்கிறது தொடர்ந்து எல்லா இடங்களையும் வரதை பார்த்தோம்.
ம் ம்
ஏற்கனவே அவர் பல கூ ஏற்கனவே ஒரு கூட்டத்துலையும் பேசியிருக்கிறாரு.
ம்
இப்போ அடுத்து ரெண்டாவது கூட்டத்தில் பேசும்போது தான் இந்த வீடியோ வெளியே வந்து சர்ச்சையாகிருக்கு.
ம்
இந்த கோவனுடைய இந்த அப்புறம் இந்த சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க?
கோவன் இப்படி விஜயை தனிப்பட்ட முறையில் தாக்குவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? யாராக இருக்க முடியும்? ரொம்ப சிம்பிளாக நீங்கள் அதில் தான் ஆரம்பிக்கணும். கோவணனை அதாவது கோவணனை வச்சு விஜயை வந்து கடுமையாக சொல்லாடல் பயன்படுத்துவது என்பது எப்படி திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு செஞ்சிச்சு, இப்போ லியோனியை வச்சு செஞ்சுருக்கு, ஏற்கனவே லியோனி இது மாதிரி செஞ்சுருக்கிறாரு. இப்போ அந்த லிஸ்ட்டில் இவரையும் வர வச்சு நீங்கள் செய்ய வச்சிருக்கிறீங்க பொழுது vijay அவர்களை எதிர்த்த பல நபர்களும் இந்த விஷயத்தை கண்டம் பண்ணாங்க.
ம்.
கோவன் செய்தது மிக இழிவான கேவலமான ஒரு விஷயம்.
ம்.
சில பேர்லாம் ரெண்டு பேரோட புகைப்படத்தை போட்டு இதில் எந்த நாய் அறிவாலயத்தால் வளர்க்கப்படுகிற நாயெல்லாம் பதிவுகள் போட்டிருந்தாங்க. நான் கீழே அதான் போட்டேன் போட்ட போட்டேன் தயவு செய்து நாய்களை கேவலப்படுத்த வேண்டாம்னு. கரெக்டு தானே? அது ஒரு ஒரு முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கும். அது வீட்டு நாயாக இருந்தால், தெரு நாயாக இருந்தால் யார் பிஸ்கெட் போட்டாலும் வாலாட்டும்.
ம்.
அது ரெண்டாவது பிரச்சனை. நான் நாய்களை பற்றி சொல்கிறேன். அப்போது vijayக்கே நீங்கள் பாட்டு போடுறீங்கனாக்கா எங்களுக்கு பாட்டு எழுத ஆள் இல்லையா? கம்போஸ் பண்ண மியூசிக் டேரக்டர் இல்லையா? லிரிக்ஸ் எழுத ஆள் இல்லையா? என்ன இல்லை எங்களுக்கு? யோசிப்பாங்கல்ல சார். நீங்கள் கவிஞர்களை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு பாட்டு எழுதுவான். நான்லாம் உட்காந்துன்னு வச்சுங்களேன், திமுக காரனை படத்தையே பாட்டாக எழுதிட்டு போயிருவேன். அவன் இவ்வளோ நாள் படம் காட்டினாங்கல்ல, எழுதி எங்களுக்கு வெளியிடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
ம் நான் கேட்குறேன். ஆத்தங்கர ஓரத்தில் ஆத்தங்கர ஓரத்தில் ஆள் இல்லாத நேரத்தில் தன்னா நானே தன்னா நானே கரை வேட்டி கட்டு முன்னே கரையோடு வந்தவனே தன்னா நானே தன்னா தன்னானே. இந்த ரெண்டு வரி போதும். ஏன்னா ஆத்தங்கரை ஆத்தங்கரை ஓரத்தில் யாரும் இல்லா நேரத்தில் இதெல்லாம் என்னன்றதை தலைமையிட்டு கேளுங்க, சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு முப்பது வருஷமாக இருக்கிற யாருக்கும் தெரியாது அது. கலைஞருடைய வரலாறு என்ன, கலைஞருடைய சகோதரிகள் வாழ்ந்த இடம் என்ன, அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன, அந்த பாரம்பரியமாக திமுக குடும்பத்தில் வந்த வழி என்ன, என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்ற பல தரவுகள் இருக்குது. இன்றைக்கும் அவர்களோடு சேர்ந்து பயணித்த அவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்த நபர்களோடு எனக்கு தொடர்பில் இருக்குது.
ம்.
பத்தாவது கண்ணதாசன் எழுதிய புத்தகம்லாம் உங்களுக்கு இருக்குது. கண்ணதாசன் எழுதிய புத்தகத்தை விட இன்றைக்கி லைவாக சாட்சி இருக்கிறாங்க ஆட்கள்.
ம்.
எல்லா தரவுகளையும் எடுத்து நான் கொண்டு வந்து உட்காந்து ஒரு பாட்டை போட்டு எழுதி எங்களுக்கு வெளியிடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆத்தங்கரை ஓரம்னா என்னன்றதை போய் கேளுங்க, அவங்க வரலாறு என்னன்னு தெரியும். அது உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து உண்டாக்கும்.
ம்.
நீங்கள் விஜயை தொட்டிங்கனாக்கா பர்சனலாக தொட்டிங்கன்னா பர்சனலாக தொடுவோம். நீ பர்சனலாக தொடாமல் அரசியல் ரீதியாக என்ன விமர்சனம் வேணால் வை, அது விமர்சனம் செய்வதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஒரு அமைச்சர் அங்கே இருந்தாலே, ஆ அது என்னங்க அவர் பேர்?
எம்ஆர்கே பன்னீர்செல்வம்.
ஆ அது எம்ஆர்கே பன்னி பன்னீர்செல்வமா?
பன்னீர்செல்வம்.
அவர் எவ்வளோ பத் என்ன சொல்கிறது, கேவலமாக வந்து டிவிக்கு ஏன்னா த்ரிஷா, vijay, கீர்த்தி சுரேஷ்னு உனக்கு இந்த வார்த்தை வருதுனாக்கா, அப்போது கோவனா இப்படி தான், இந்த ஆள் இப்படி தான். இப்போ அதுக்கப்புறம் இந்த லாய் leoni பட்டிமன்ற பேச்சாளர், அவர் என்ன கழகங்க பாட, அவர் என்ன பொறுப்பில் இருக்கார் திமுகவில்?
ம். இலக்கிய
பாட நூல் கழகமா?
ஆமாம், பாடநூல் கழகத்தில் இருக்காரு. ஆமாம்.
கலைஞர் எழுதின புத்தகமா அதெல்லாமே?
இல்லை இல்லை, தமிழ்நாடு பாடநூல் கழகம்.
அப்படி கலைஞர் எழுதிய புத்தகத்துக்கு அதுக்கு எதுவும் கழகத்தில் தலைவராக இருக்கிற மாதிரி தான் பேசுகிறார். ஏன்னா அந்த வான்கோழி நச்சுக்கண்ணுன்ற புத்தகம்லாம் என்னென்னு எடுத்து பாருங்கள் தெரியும், எல்லாம் ஏ கண்டென்ட்டு. அதுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி ராஜ்மோகனை குறித்தும் tvk குறித்தும் அவர் பேசுகிறார்.
ம்.
ராஜ்மோகன் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறாரு. அவர் கோயம்புத்தூர் மாநாட்டில் சொல்கிறாரு, எனக்கு நான் சொல்கிறது அப்படியே சொல்லுங்கள், tvk டிவிகேன்னு சொல்லுங்கன்னு. எல்லாம் tvk டிவிகேன்றாங்க, எனக்கு tvk டிவிகேன்னு கேட்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் நீங்களாம் tvk தான் போவீங்க அவர் சொல்கிறாரு.
ம்.
எனக்கு எப்படி திரும்ப கேட்குது? dmk dmk டிஎம்கேன்னும் போது dmk டிஎம்கேன்னு கேட்குது. ஒரு டீயை கூட அர்த்தனை குடிக்க விடாமல் அதையும் ஆட்டை போட்டு குடிக்கிற திருட்டு பயலுங்கன்றது பார்த்து எனக்கு தோணுது. என்ன செய்யலாம் சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, லியோனி வைக்கிற நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் இன்னொரு பக்கம் லியோனி ஒன்று சொல்கிறாரு, அரசியல் கட்சி தலைவர் பூத் கமிட்டி போட்டுட்டு இருக்காரு, கீழே டப்பாங்குத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் தலைவர் இருக்கும்போது இங்கே குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இதுவா அரசியல் அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 சேலத்தில் உதயநிதி நடத்தின மாநாட்டில் உட்காந்து சீட்டு விளாண்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
காவாலா பாறை
ஓடா அப்படின்ட்டு அவன் பாட்டு சீட்டு விளாண்டாங்க, கவனிச்சிங்களா?
காவாலா பாட்டை.
ஆ அதுக்கப்புறம் வா காவா அலிடா, நான் காவா அலிடா, நீங்கள் காவாலின்னு எங்களுக்கு தெரியும், இதில் பாட்டு வேறு போட்டு காட்டினீங்களான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போ நீ இந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு நீ எங்களை சொல்கிற, ஏன்டா அரசியலில் நாகரிகத்தை பற்றியோ பண்பாட்டை பற்றியோ கலாச்சாரத்தை பற்றியோ எப்படி ஒருத்தர் அணுகணுன்றதை பற்றியோ பெண்களை கண்ணியமாக எப்படி பார்க்கணுன்றதை பற்றியோ அதெல்லாம் திமுககாரன் பேசக்கூடாது. கேவலம் அசிங்கம். உங்களுடைய வரலாறு எங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ம்.
நாங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வரலாறை பேச விரும்பலை. அது ஸ்டாலினை பற்றி வரலாறுலாம் பெருசு, கலைஞரை பற்றி வரலாறு அதை விட பெருசு.
ம்.
உதயநிதி ரெண்டையும் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி போயிட்டு இருக்கிறார், புரியுதுங்களா? நாங்கள் உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில் ஒருபோதும் தலையிட மாட்டோம், பேச மாட்டோம். நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, உங்கள் தனிப்பட்ட உரிமை சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் செய்கிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் பர்சனலாக ஒரு நபரை தொடுவது, பர்சனலாக வந்து விமர்சனம் செய்வது, பர்சனலாக வந்து கொலை மிரட்டல் விடுவது, இது போன்ற விஷயங்களை செஞ்சீங்கன்னாக்கா எங்களுக்கும் வரலாறு தெரியும். வரலாறு தெரிந்த நபர்கள் எங்களோடும் இருக்கார்கள். எங்களோடையும் அரசியல் பின்புலம் இருக்குது, சாதிய பின்புலம் இருக்குது, மக்கள் பின்புலம் இருக்குது, சமூகத்தில் இணக்கமாக வாழக்கூடிய நட்பு பின்புலம் இருக்கிறது, எல்லாமே இருக்குது. எங்களாலையும் எதிர்வினை ஆற்ற முடியுமா முடியாதா?
ம்.
திருச்சி சூர்யா அவர் ஒரு நேர்காணலில் பேசும்போது சொல்லியிருக்காரு, vijay அவர்களை ஆறு மணிக்கு மேலே ஏதாவது கூட்டத்துக்கு வர சொல்லுங்களேன், ஆறு மணிக்கு மேலே அவர் என்னங்க ஏன் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ஆறு மணிக்கு மேலே அவரால் தண்ணி அடிக்காமல் இருக்க முடியாது, எங்கே ஒரு கூட்டத்தை ஆறு மணிக்கு மேலே அவர் இருக்க சொல்லுங்கன்னு சொல்கிறாரு.
ம் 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 இது ஜெயலலிதா விஜயகாந்தை குறித்து இது போல் ஒரு சர்ச்சை வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அப்போ விஜயகாந்த் ஆமாம் இந்த அம்மா தான் கூட உட்காந்து ஊற்றி குடிச்சுன்னு சொன்னாங்க, புரியுதுங்களா? அவதூறுகள் ஆயிரம் பேசலாம், நீங்கள் உண்மை என்னன்றது தெரியும், புரியுதா? சரி, இதெல்லாம் நீங்கள் பேசினா அவர் மீது எவ்வளோ விமர்சனமும் அவர் தந்தையார் மீது எவ்வளோ விமர்சனம்லாம் வரும்ன்றதுலாம் இருக்குல்ல. பர்சனலாக போகக்கூடாது சார் எப்பயுமே. நீங்கள் அவர் ஆறு மணிக்கு இது இதை செய்கிறாரு அதை செய்கிறாரு, இது உன் வேலை கிடையாது, கரெக்டுங்களா?
ம் ம்
நீ உன்னுடைய மக்கள் பணிக்காக வந்திருக்கேன்னா மக்கள் பணி செஞ்சுட்டு போ. பர்சனலாக பேசுகிறதே உங்களுக்கான வாடிக்கையாக அந்த ஜீனான்றது நமக்கு தெரியல. அதுக்கு நான் எப்பயுமே வந்து அது யார் பேசினாலும் அது வந்து நான் ஆதரிக்கவும் மாட்டேன். அது வந்து அதுக்கெல்லாம் வந்து நான் பதில் சொல்லணும் மதிச்சுன்னு நினைக்கவும் மாட்டேன். இதெல்லாம் வந்து கடந்து போயிருங்க. அதற்கான பதில் அதற்கான விடை அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கொடுப்பாங்க.
சரிங்க.
மேல்மட்ட அதி மேல்மட்ட பொறுப்பாளர் கூட கிடையாது, அடிமட்ட தொண்டர் இருக்கான் பாருங்க, அவன் கொடுப்பான், அதுக்கு பதில் வாங்கிட்டு போட்டோம், அவ்வளோதான். புரிஞ்சுக்கணும்.
இப்போது ப நிறைவாக நான் கேட்க வர்றது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த சித்திரை திங்கள் அன்னைக்கு அந்த மாநாடு நடக்க இருக்கு.
ம் ம்
பாமகவோடு தவெக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க மாதிரிலாம் செய்திகள் ஊடகங்களை வரதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு டிமாண்ட் பாமகவோடு வைக்கப்படுதா தவெக?
சார் டூ ஏர்லியர் சார், இதெல்லாம் சீரியஸாக சார், இதெல்லாம் டூ ஏர்லியர்.
ம்
இதெல்லாம் வந்து ஏழு மணிக்கு பேசுறது கண்டென்ட் இல்லாமல் உட்காந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள்.
ம்
ஒன்று ஒரு வருஷம் இருக்கும்பொழுது உட்காந்து இதெல்லாம் ஏன் பேசணும்? திமுக ஆட்சியில் செஞ்சது ஒன்றுமே கிடையாது. நாலு வருஷம் உங்கள் அப்பா ஆட்சின்னா ஏன் செஞ்ச பேசியானா பேசலை. நாலு வருஷம் கழிச்சு எம்எல்ஏக்கு சொல்கிறாரு, எல்லாம் அந்தந்த ஊருக்கு போய் உட்காருங்க, இங்கே யாரும் குத்த வச்சு உட்காராதீங்கன்னு. இவ்வளோ தான்.
ம்
சரி, நாங்கள் இவ்வளோ இவ்வளோ வாக்குறுதி கொடுத்தோம், இவ்வளோ வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், இவ்வளோ மக்களை சந்தோஷப்படுத்திட்டோம். எங்கே ஒன்று சொல்லு பார்ப்போம்.
ம்
எ உங்கள் ஆட்சியில் உதயநிதி பொறுப்பேற்று துணை முதலமைச்சர் ஆனவொடனே ஒரு ஏர் ஷோ நடத்துகிற அஞ்சு பேர் செத்து போகிறான், டீஹைட்ரேஷன், தண்ணி குடிக்காமல். இந்த பக்கம் வாங்க, நல்ல தண்ணி குடிச்சு திருச்சியிலேருந்து பல ஊரில் செத்து போயிட்டான், குரோம்பேட்டிலே இதே மாதிரி செத்தான். இந்த பக்கம் வாங்க, மலத்தில் தண்ணியில் வந்து மலம் கலந்து வச்சிருக்கிறான். இந்த பக்கம் வாங்க, சாராயம் கள்ள சாராயம் ஓடி இந்த பக்கம் சாகுற, நல்ல சாராயம் டாஸ்மார்க்கில் வாங்கினா ரெண்டு பேர் செத்து போனால் சைனைடு கலந்துருக்கு. இந்த பக்கம் வாங்க, இயற்கை வளங்களில் வந்து நீங்கள் வந்து கொள்ளையெடுத்து எவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சுருக்கீங்க.
ம்
இந்த பக்கம் வாங்க, பெருமெல்ல வந்தபொழுது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் நாலு மாவட்டம் சம்பிச்சு போய் மக்கள் நிர்கதியாக நின்னான். அடுத்த வாட்டி அடுத்த வருஷம் எல்லா ஊர்லேயும் போய், கனிமொழி ஊர்லாம் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடிலாம் என்ன மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு. அப்போது நாலு வருஷமாக இதை செஞ்சுருக்கிறோம். சரி, உன் ஆட்சியில் வந்து எல்லோரும் மக்கள் சந்தோஷமாக இருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிலேருந்து பச்சை பெண் பிள்ளை வரைக்கும் தன்னுடைய உடலை பாதுகாத்து கொள்வதற்காகவும் போராடி கொண்டுட்டு இருக்கு, உயிரையும் உடலையும் பாதுகாக்க போராடி கொண்டிருக்கணும் பொழுது அவங்க தான் அப்படின்னா ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் உட்பட பல நபர்கள் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு அவங்க புலம்புறாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுத்திருக்கீங்க. நம்ம ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணால் என்னை போட்டுருவேன் வச்சிருவேன்னு என்கிட்ட மிரட்டுறாங்க. எந்த மாதிரி ஒரு ஆட்சி போகுது? அப்போ இதெல்லாம் வந்து உட்காந்து பேசணும்னாக்கா அறத்தின்பால் நடத்தக்கூடிய ஊடகம் பேசும். இவங்களுக்கு என்ன செய்யணும்? பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ உட்காந்து தேவையில்லாத கதையை பேசு. உண்மையான செய்தின்றது ஒன்று, செய்தியாக உருவாக்கப்படுவதுன்னு ஒன்று. இவங்க செய்தி மாதிரி உருவாக்கி அதை உட்காந்து பேசி விஜய்க்கு ஒரு ஒரு சாயத்தை பூசி இவர்கள் வந்து வேறு மாதிரி ஒரு வடிவத்தை கொண்டு போய் தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நீ என்ன தான் தனிமைப்படுத்தினாலும் சரி, புரியுதுங்களா? vijay தனிமையாக இல்லை, அது முதல்ல நீங்கள் உணரணும். கோடான கோடி நபர்கள் விஜயோடு இருக்கிறார்கள். அவர்களோட தம்பி தங்கைகள் வந்து எல்லா மக்களும் இருக்கிறாங்க. சின்ன பையங்க ஏழாவது எட்டாவது படிக்கிறாங்க. நான் இப்போ நான் ரெண்டு மூணு நாளாக போயிட்டு ஒரு இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கிறான், அண்ணா நான் எப்போ பதினெட்டு வயசு அவனை காத்துக்கிட்டு இருக்கிறேன்றான். ஏன்டானா ஓட்டு போடணுன்றான். அதை தாண்டி அவங்க அம்மா அப்பாட்ட அடம் பிடிக்கிறான், அண்ணனுக்கு நீ ஓட்டு போடு. அவனுக்கு அரசியல் புரிதல் பெரிதாக இருக்கா இல்லையான்றலாம் ரெண்டாவது விஷயம். பட் அவன் என்ன, அவங்க பெற்றவங்க என்ன தெரியுமா பார்ப்பாங்க, என் புள்ள ஆசைப்படுது, யாராக இருந்தாலும் அதானே பார்ப்போம், என் புள்ள ஆசைப்படுறான், சரி அவனுக்காக ஒரு வாட்டி போடுவோம், இப்போ என்ன அவங்களுக்கு போட்டு நம்ம என்ன சாதிச்சிட்டான், கரண்ட் பில்லை கூட இவ்வளோ ஏற்றி வச்சிருக்காங்க காவலி பசங்க, ஒன்றும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் போயிட்டுருக்கு, போடுவோமே விஜய்க்கு ஒரு மாற்றம் வரட்டுமே நினைப்பாங்களா இல்லையா?
ம். ம்.
இதுதான் அவங்களுக்கான பயம்.
ம்.
குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் vijay கூட இருக்காங்கன்னும் பொழுது அவரை தனித்து விடப்பட்டான்னு சொல்கிறதே முட்டாள்தனம். மக்களோடு மக்கள் மனதில் இருக்கிறாங்க பொழுது அவரை ஒருபோதும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.